நாம் பேசப்போகிற தலைப்பு மனித குலத்தின் விடுதலை இஸ்லாத்தின் மூலம் என்ற தலைப்பில். மனிதனுடைய அடிப்படை வேட்கைகளிலே ஒன்று இந்த விடுதலை உணர்வு. ஏனென்றால் மனிதனுக்கு சில அடிப்படை வேட்கைகள் இருக்கு. சுயமரியாதை மனிதனுடைய அடிப்படை வேட்கை. சுயமரியாதை விரும்பாத மனிதன் உலகத்தில் எவனும் இருக்க முடியாது. அன்புக்காக ஏங்குதல், இது எல்லோ மனிதனுடைய இயல்பிலும் இருக்கக்கூடிய ஒரு பண்பு. இந்த வகையிலே ஒரு முக்கியமானது சுதந்திரம். விலங்குகள் கூட சுதந்திரத்தை தான் விரும்புகின்றன. கூட்டிலே அடைத்து வைத்து மனிதர்கள் பார்ப்பதை விலங்குகளே விரும்பவில்லை என்ற காரணத்தினால் இப்போது நிலைமை என்னவாக மாறியிருக்கிறது? மனிதனை கூட்டிலே அடைக்கிறார்கள், விலங்குகளை காடுகளிலே உலாவ விட்டு இவனை கூட்டிலே அடைத்து கொண்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது குழந்தைகள் கூட விடுதலையைத்தான் விரும்புகின்றன. குழந்தை மருத்துவ முறை எனக்கு தெரியும். நீங்கள் அவர்களுக்கு பிடிக்காத உணவை என்ன கஷ்டப்பட்டால் கொடுத்து விட முடியாது. ஒரு குறிப்பிட்ட வகை உணவு, நாங்கள் பல உணவுகளை சொல்லுவோம் குழந்தைகளுக்கு, இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு. இல்லைங்க இது சாப்பிட மாட்டேதுங்க, என்னங்க செய்கிறது? ஆக ஒரு வயது குழந்தை கூட சுதந்திரத்தை தான் விரும்புகிறது. ஆக மனித இயல்பிலே உள்ளது. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு இல்லையா? பாரதி பாடினான், சுதந்திரம் என்னுடைய பிறப்பு உரிமை. மௌலானா முகமது அலி ஜவஹர் அவர்கள் சுதந்திர போராட்ட காலத்திலே சொல்லிய கருத்து. ஒரு அறிஞன் சொன்னான், மனிதன் பிறக்கும் போது சுதந்திரமாக பிறக்கிறான், ஆனால் பின்னர் எல்லா திசைகளிலும் இருந்து விலங்கிடப்பட்டிருக்கிறான் என்று சொன்னார். பிறக்கிற போது சுதந்திரமாக பிறந்த மனிதன் மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், மூட நம்பிக்கைகளின் பெயரால், ஏன் சில சமயங்களில் அறிவியலின் பெயரால் கூட விலங்கிடப்பட்டிருக்கிறான். ஆக இந்த சுதந்திரம் என்பது மிக மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று. இன்றைக்கு சுதந்திரத்தை பற்றி பார்க்கிற போது முதலாவதாக வீட்டிலேயே அடிமைத்தனம் ஆரம்பமாகிறது. பெண்களை அடிமைப்படுத்துதல் என்பது வீட்டிலிருந்தே ஆரம்பமாகிறது. வீட்டிற்கு வெளியே சாதியின் பெயரால் மக்களை அடிமைப்படுத்துதல், இனத்தின் பெயரால் மக்களை அடிமைப்படுத்துதல், சர்வதேச அளவிலே ஏகாதிபத்தியத்தின் பெயராலே மக்களை அடிமைப்படுத்துதல், மூட நம்பிக்கைகளின் பெயராலே மனிதனை அடிமைப்படுத்துதல், இப்படி இந்த அடிமைத்தனம் விரிந்து கொண்டே போகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அடிமைத்தனத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, மனிதன் தனக்குத்தானே அடிமைப்படுதல், அடுத்தவனுக்கு அடிமைப்படுறதெல்லாம் பின்னால, இவனே இவனுக்கு அடிமையாகுதல், இவனுடைய மன இச்சைகளுக்கு இவன் அடிபணிதல். இது அடிமைத்தனத்திலேயே மிக மோசமான அடிமைத்தனம் இந்த அடிமைத்தனம்தான்.
பிறருக்கு அடிபணிகிற போது எப்படியாவது அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படுகிறான். ஆனால் தன்னுடைய மன இச்சைகளுக்கு அடிபணிகிற போது தான் அடிபணிகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் அடிபணிந்து கொண்டிருக்கிறான். மதுவுக்கு அடிபணிகிறான், இச்சைகளுக்கு அடிபணிகிறான், பதவிக்கு, புகழுக்கு என்று இத்தனை தீமைகளுக்கு அவன் அடிபணிகிறான். அந்த அடிபணிகிற போது என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால் அவனுக்கு வெட்கமே இல்லாமல் ஆகிறது. ஆசை வெட்க மரியாதை என்று சொல்வார்கள் இல்லையா? ஆசை வந்துட்டால் வெட்கம் கிடையாது. பணம் சேர்த்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டால் மானம், ரோசம், சுயமரியாதை என்பது மனிதனுக்கு இருக்காது. நீங்கள் வரதட்சணை வாங்குறானே, அவனுக்கு ஏதாவது சுயமரியாதை உண்டா? அவனுக்கு ஏதாவது வெட்கம் உண்டா? அவனுக்கு ஏதாவது நாணம் உண்டா? ஒன்றும் கிடையாது. அலுவலகத்திலே மாதம் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு மக்களிடத்திலும் லஞ்சம் வாங்குகிறானே, இவனுக்கு சுயமரியாதை உண்டா? சுயமரியாதை உள்ளவனாக இருந்தால் இந்த காரியத்தை அவன் செய்திருப்பானா? வெட்க மரியாதை. வெறி வந்துவிட்டால் வெட்கம் போய்விடும். பதவியை பெறுவதற்காக என்னென்ன பொய்களையெல்லாம் சொல்லுகிறான் மனிதன், ஏமாற்றுகிறான், மோசடி செய்கிறான், பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு முன்னாலே வழங்குகிறான். ஆக வெட்கம் போய்விடும். ஆகவே இந்த மன இச்சைகளுக்கு அடிபணிய ஆரம்பிக்கிற போது மனிதன் மிக பெரும் அடிமையாக மாறிவிடுகிறான். ஆகவே திருமறை இதை வன்மையாக கண்டிக்கிறது. மனிதர்களிலே மிக மோசமானவர்கள் விலங்குகளைப் போல்வர் குர்ஆன் சொல்கிறது. இன்ஹும் இல்லா கல் அன்னாம் பல்ஹும் அல்லல்லு சபீலா, இவர்கள் விலங்குகளுக்கு ஒப்பாவர். ஏனென்றால் விலங்குகளுக்கு கட்டுப்பாடு ஒன்று கிடையாது. இதைத்தான் சாப்பிட வேண்டும், இதை சாப்பிடக்கூடாது, இன்னார் தோட்டத்தில் தான் சாப்பிட வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு தோட்டம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கேயும் சாப்பிடும், என்னும் செய்யுதா விலங்குகள். அவர்களுக்கு கணவன் மனைவி என்ற கட்டுப்படுத்தப்பட்ட உறவுகளெல்லாம் கிடையாது, எங்கும் மேயும். ஆகவே மனிதன் அந்த நிலைக்கு இறங்கிவிட்டால் அவன் விலங்கு, அவன் விலங்கு. திருமறை அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. பல்ஹும் அல்லல்ல, விலங்குகளை விட இழிந்தவர்கள், அதை விட மோசமானவர்கள். விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகள் கூட இவர்களுக்கு இல்லாமல் ஆகிவிடுகிறது. விலங்குகளுக்கு உணவு தேவைப்பட்டால் தனக்கு தேவையான ஒரு இரையை தேடி அடித்து கொண்டு விட்டு அத்தோடு போய்விடும். சிங்கம் வந்து கூட்டம் கூட்டமாக ஆடுகளை அழிக்காது இல்லையா? ஒரு ஆடு அடிக்கும், தேவையானதை சாப்பிட்டுட்டு மீதியை போட்டுட்டு போய்கிட்டே இருக்கும். மனிதன்தான் லட்சக்கணக்கிலே மனிதர்களை கொன்று குவிப்பது, ஜெனோசைட், மேசக்கர் என்று சொல்லக்கூடிய கூட்டம் கூட்டமாக மக்களை கொன்றொழிப்பது. இந்த வகையில் பார்க்கிற போது மனிதன் விலங்குகளை விட இழிந்தவன். பதவிக்காக, புகழுக்காக, இச்சைகளுக்கு கட்டுப்படுவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார். ஆகவே உலகத்திலே மிகப்பெரிய அடிமைத்தனம் தன்னுடைய இச்சைகளுக்கு தானே அடிபணிவதுதான் மிகப்பெரிய அடிமைத்தனம். இதிலிருந்து மனிதனை மீட்பதுதான் மிக கடுமையான காரியம்.
தன்னை அடிமைப்படுத்துகிற மேல் சாதிக்காலம் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று மனிதனிடத்திலே சொன்னால் பொங்கி எழுவான். உன்னுடைய மனசாட்சிக்கு, உன்னுடைய மன இச்சைக்கு நீ அடிமையாக கிடக்கிறாயே, இந்த மதுவிலிருந்து வெளியே வா, இந்த சூதிலிருந்து வெளியே வா என்று சொன்னால் கஷ்டம். அதுக்கு ஒரு நிலையம் இருக்கிறது. அங்கே போய் தான் பயிற்சி கொடுத்து தான் ஆளை வெளியே கொண்டு வரணும். அவனால் வெளியே வர முடியாது. ஆக இந்த அடிமைத்தனத்திலே முதல் வகை இந்த தனக்குத்தானே அடிமைப்படுத்துதல். இரண்டாவது வகை பிறருக்கு அடிமைப்படுதல். பிறருக்கு அடிமைப்படுதலிலே ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று சிந்தனை ரீதியாக அடிமைப்படுதல், இன்னொன்று உடல் ரீதியாக அடிமைப்படுதல். உடல் ரீதியான அடிமை என்று சொல்லுகிற போது கொத்தடிமைத்தனம் உங்களுக்கு தெரியும். சென்ற நூற்றாண்டிலே 17, 18, 19ஆம் நூற்றாண்டிலே 100 கோடி ஆப்பிரிக்கர்கள், கருப்பர்கள் கொத்தடிமைகளாக கூறி கூறி விற்பனை செய்யப்பட்டார்கள் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளிலே. அவர்களை கப்பல்களிலே மாடு மாடுகளை ஏற்றுவதை போன்று ஏற்றி நிற்பதற்கு கூட இடம் இருக்காது, அவர்களுக்கு மூச்சு விடுவதற்கு கூட இடம் இருக்காது. மந்தைகளுக்காவது சற்று பரிவு காட்டப்படும், மனிதர்களுக்கு அந்த பரிவு கூட காட்டப்படாத நிலையில் ஆப்பிரிக்காவிலிருந்து அவர்களை கப்பல் கப்பலாக ஏற்றிக்கொண்டு ஐரோப்பிய அமெரிக்க சந்தைகளிலே விற்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். அந்த கொத்தடிமை முறை வேறு வடிவங்களிலே இன்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடனை திருப்பிச் செலுத்த முடியாதவர்கள் இன்றைக்கு கொத்தடிமைகள். அப்பம்பட்ட கடனுக்காக பிள்ளைகள் கூட கொத்தடிமையாக இருக்கிற நிலை நமது நாட்டில் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அடுத்த பெரிய அடிமைத்தனம் சாதிய அடிமைத்தனம். விரும்புகிற தொழிலை அவனால் செய்ய முடியாது. இன்னார் இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுவார்கள். நீ இந்த குலத்தில் பிறந்தாயா, உனக்கு இந்த தொழில்தான். அடிமைத்தனம். நீ நினைத்தபடியெல்லாம் செய்ய முடியாது. நீ தெருவிலே செல்வதாக இருந்தால் தோளிலே துண்டு போட்டுக்கொண்டு உன்னால் செல்ல முடியாது, இடுப்பிலே கட்டிக்கொண்டுதான் செல்ல வேண்டும். காலிலே செருப்பு போட்டுக்கொண்டு உன்னால் செல்ல முடியாது. சைக்கிளிலே நீ இறங்கிதான் உருட்டி கொண்டுதான் அந்த பகுதியிலே நீ செல்ல வேண்டும். பெண்களாக இருந்தால் மாறாப்பு துணி போட்டுக்கொள்ளக்கூடாது, ரவிக்கு அணியக்கூடாது. அவன் விரும்புகின்ற உணவையும் உடையையும் கூட அணிய முடியாத அளவுக்கு அவனுக்கு தடைகள் விதிக்கப்பட்டன சாதியத்தின் பேரால். இன்றைக்கு உலக அளவிலே மிகப்பெரிய அடிமைத்தனம் ஏகாதிபத்தியம், அமெரிக்க ஏகாதிபத்தியம், அதற்கு துணையாக நிற்கின்ற ஐரோப்பியர்களுடைய ஏகாதிபத்தியம் இன்றைக்கு உலகையே நெருக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அவனுடைய பிடியிலிருந்து தப்ப முடியாது. அவர்கள் பல்வேறு அமைப்புகளை வைத்துக்கொண்டு உலக வங்கி, IMF, international monetary fund, உலக சர்வதேச நிதியம், இவற்றையெல்லாம் தங்களது கரங்களிலே வைத்துக்கொண்டு உலக மக்களை பிழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையே அவர்களுடைய விளையாட்டு அரங்கம்தான். அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதனை செய்வார்கள்.
ஈரான் நாடு அணு ஆயுத பரவல் தடை சட்டத்திலே NPTயிலே நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டிலே கையெழுத்து போட்டிருக்கு. எது? ஈரான் நாடு. அதன் மீது தடை. ஆனால் அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து போடாத நாடுகள் இஸ்ரேல், இந்தியா, பாகிஸ்தான். 3 பேரும் கையெழுத்து போடல. 3 பேரும் அந்த NPTயில் கையெழுத்து போடல. ஆனால் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் கிடையாது. இது என்ன அக்கிரமம் இது? ஆக தான் விரும்பியவற்றையெல்லாம் செய்வதற்கு இந்த ஐக்கிய நாடுகள் சபையை ஒரு பகடைக்காய ஆக்கி கொண்டு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கியூபாவின் மீது அவர்கள் கொடுத்த போர் என்ன? எத்தனை தடைகள் அந்த கியூபா என்ற நாட்டை இந்த மனிதன் காப்பாற்றிட்டு இருக்கிறார், பிடல் காஸ்ட்ரோ. அதே போல இப்ப ஈரானை அப்படியே நெருக்கி பிடிக்கிறான். அவனோட எந்த ஒப்பந்தங்களும் செய்து கொள்ளக்கூடாது. நமது பிரதமர் கூட அதற்கு அடிமையாகி விட்டார். பதவியேற்று இத்தனை நாட்களாகியும் அந்த பக்கமே தலை வைத்து படுக்கவில்லை நம்முடைய பிரதமர், அமெரிக்காவுக்கு பயந்து கொண்டு. இந்த நிலைமைதான் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த ஆதிக்கத்தை ஒழிக்க புறப்பட்டவர்களே ஆதிக்கவாதிகளாக மாறினார்கள். அதான் அதோட பெரிய கொடுமை. ஆதிக்கத்தை ஒழிக்க புறப்பட்டவர்கள் ஆதிக்கவாதிகளாக மாறினார்கள். ரஷ்யாவிலே சார் மன்னர்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அதனை ஒழிப்பதற்காக புறப்பட்டு வந்தவர்கள் அதைவிட கொடுமைக்காரர்களாக மாறினார்கள். ஆப்கானிஸ்தானத்திலே ரஷ்யர்களுடைய கொடுமை நடந்து கொண்டிருந்தது. அதை ஒழிக்க புறப்பட்டு வந்த அமெரிக்கர்கள் அதைவிட கொடுமைக்காரர்களாக அங்கே மாறினார்கள். சத்தாம் ஹுசைன் என்ற கொடுமைக்காரனை ஒழிப்பதற்காக புறப்பட்டு வந்த அமெரிக்கர்கள் அவனை விட மிக பெரும் கொடுமைக்காரர்களாக அந்த மண்ணிலே மாறினார்கள். ஆக ஆதிக்கத்தை ஒழிக்க வந்தவர்களே ஆதிக்கக்காரர்களாக மாறினார்கள். அடுத்தபடியாக அடிமைத்தனம். நான் சொன்னேன், வீட்டிலே அடிமைத்தனம், பெண் அடிமைத்தனம். 21ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டிலே கூட பெண்கள் சுமையாகவும் பாரமாகவும் தான் பார்க்கப்படுகிறார்கள். சொல்லுங்க பார்ப்போம், பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷப்படுகின்றவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். பெண் குழந்தை பிறந்தாலே முகம் கருத்து விடுகிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த நிலைமையிலிருந்து ஏதாவது மாற்றம் உண்டா? இல்லை. பெண்கள் சுமையாக பார்க்கப்படுகிறார்கள், பெண்கள் இழிவாக பார்க்கப்படுகிறார்கள், பெண்கள் போகப் பொருளாக பார்க்கப்படுகிறார்கள். ஆக பெண்ணடிமைத்தனம் இன்றும் நீடிப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு உரிமைகள் இல்லை. மறுமணம் செய்து கொள்ளுகிற உரிமை இன்று வரை பெண்களுக்கு கிடைக்கவில்லை. பெரும்பாலான பெண்களுக்கு இன்று வரை மறுக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆக இவையெல்லாம் உடலை அடிமைப்படுத்துகிற விஷயங்கள். அடுத்தபடியாக சிந்தனை அடிமைத்தனம். இது உடல் அடிமைத்தனத்தை விட மோசமானது சிந்தனை அடிமைத்தனம். ஏனென்றால் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் அடிமையாக இருப்பது. இந்த நாட்டினுடைய கல்விக் கொள்கையை வகுத்த லார்ட் மெக்காலே ஒரு கருத்தை சொன்னான். என்ன சொன்னான்? நான் வகுக்கப் போகிற கல்வி திட்டம் எப்படி இருக்க போகுது தெரியுமா?
அவர்கள் பிறப்பால் இந்தியர்களாக இருக்க வேண்டும், சிந்தனையால் வெள்ளையர்களாக இருக்க வேண்டும். பிறப்பால் அவர்கள் இந்தியர்களாக இருப்பார்கள், சிந்தனையால் அவர்கள் வெள்ளையர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு திட்டத்தை அவன் சொன்னான். ஆக சிந்தனை அடிமைத்தனம் என்பது மிக மோசமான அடிமைத்தனம். ஒரு நாட்டை இராணுவத்தை பற்றியெல்லாம் கைப்பற்ற வேண்டிய தேவையில்லை. இப்படிப்பட்ட அடிமைவாதிகளை உருவாக்கிவிட்டால் அந்த நாடு அவர்கள் கரங்களில் தான் இருக்கும். சிந்தனை அடிமைத்தனத்திலே மிக முக்கியமான அடிமைத்தனம் மூதாதையர்களுக்கு அடிமைப்படுவது. மூதாதையர்கள் ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் அது சரியாகத்தான் இருக்கும் என்பது எல்லா சமூகங்களிலும் இருக்கிற பழக்கம். நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்கு, அவங்க தப்பாக சொல்லியிருப்பாங்களா? பல பேருடைய கருத்து. இன்றைக்கு அதன் பேராலேயே மனிதன் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறான். சகுனம் என்கிறான், ஜோதிடம் என்கிறான், நல்ல காலம் கெட்ட காலம் என்கிறான், சாதியம் என்கிறான், எத்தனையோ கருத்துக்களை சொல்கிறான். இவற்றையெல்லாம் அவன் நியாயப்படுத்துவது மூதாதையர்களை சொல்லி. மனிதர்களுக்கு மூதாதையர் என்றாலே ஒரு போதை உண்டு. மூதாதையர் சொன்னாலே ஒரு போதை. நம்ம முன்னோர்கள் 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 என்று அவன் சொல்லுவான். தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் தவறான வழியை காட்டியிருந்தால் அந்த முன்னோர்களை பின்பற்ற முடியுமா? ஒரு சரியான வழியை காட்டியிருந்தால் பின்பற்றியிருக்கலாம். தவறான வழியை காட்டியிருந்தால் எப்படி பின்பற்ற முடியும்? அடுத்தபடியாக இன்னொரு அடிமைத்தனம், சிந்தனை அடிமைத்தனத்தில் இன்னொரு வகை, முன்னேறிய சமுதாயத்தவர் ஒரு கருத்தை சொன்னால் அது எல்லாம் சரியாக தான் இருக்கும் பல பேருடைய கருத்து. குறிப்பாக இன்றைக்கு மேலை நாட்டவர்கள் அவர்கள் அறிவியலில், பொருளாதாரத்தில், இராணுவத்தில் முன்னேறி இருக்கிறாங்க. அதனால அவன் எந்த கருத்தை சொன்னாலும் சரியாக தான் இருக்கும். அவன் போடுகிற உடை, அவன் உண்ணுகிற உணவு, அவன் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம். பிஸ்ஸா சாப்பிடுவோம், பர்கர் சாப்பிடுவோம், எல்லாம் சாப்பிடுவோம். அவன் செஞ்சிட்டான்ல, அதெல்லாம் செய்வோம் நாங்கள். இந்த ஒரு அடிமைத்தனம் நம்மிடத்திலே இருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு அறிஞர் ஒரு சரியான கருத்தை சொல்லிவிட்டால் மற்ற துறையிலும் அவர் சொல்வது சரியாகத்தான் இருக்கும் என்று எண்ணுவது. சமூக துறையிலே அவர் சொல்லிய கருத்து சரியாக இருக்கலாம். அதற்காக அரசியலில், ஆன்மீகத்தில், பொருளாதாரத்தில், எல்லா துறையிலும் அவர் சொல்லுகின்ற கருத்து சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஒன்று அவசியமில்லை. சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆகவே இது ஒரு வகையான அடிமைத்தனம். ஆக இப்படி பல்வேறு வகையான சிந்தனை அடிமைத்தனம். ஆக நாம் இப்போது இதுவரை சொல்லியது ரெண்டு வகையான அடிமைத்தனம். தனது இச்சைகளுக்கு தானே அடிபணிவது, இரண்டாவதாக பிறருக்கு அடிபணிவது. பிறருக்கு அடிபணிவதில் ரெண்டு வகை, சிந்தனை அடிமைத்தனம், உடல் ரீதியான அடிமைத்தனம். இவற்றை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த பிரச்சனைகள் குறித்து இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன என்பதுதான் இப்போது நமக்கு முன்னாலே உள்ள கேள்வி. இஸ்லாம் இவற்றை பற்றியெல்லாம் ஆழமாக சிந்தித்திருக்கிறது. மனிதர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய நோக்கம். இஸ்லாம் என்றால் அமைதி. ஆக அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு மனிதன் அமைதியாக இருக்க முடியுமா? அடிமைப்பட்டு கிடக்கிற மனிதன் நிச்சயமாக ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது. ஆகவே விடுதலை பெற்ற மனிதன் தான் அமைதியாக இருக்க முடியும். ஆக விடுதலைக்கான எல்லா வழிகளையும் இஸ்லாம் சொல்லியிருக்கிறது.
நபிகள் நாயகம் அவர்களை திருமறை அறிமுகப்படுத்துகிற போது ஒரு கருத்தை சொல்லுகிறது. அவர் நன்மையை ஏவுவார், தீமையை விலக்குவார், நல்லவற்றை உங்களுக்கு ஆகுமானதாக ஆக்கி வைப்பார், கெட்டவற்றிலே இருந்து உங்களை தடுத்து விடுவார், உங்களை அழுத்தி கொண்டிருக்கின்ற சுமைகளை அகற்றுவார், உங்களை பிணைத்திருக்கிற விலங்குகளை ஒடிப்பார், உங்களை பிணைத்திருக்கிற விலங்குகளை ஒடிப்பார். வயலவ் அன்ஹும் இஸ்ரஹும் வல் ஆலால் அல்லத்தி கானத் அலைஹும். ஆக சுமைகளை அகற்றுவதற்காகவும் தலைகளை ஒடிப்பதற்காகவும் இறை தூதர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். திருமறை சொல்லுகிறது, பலவீனமான மக்களை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போராட தயங்குவதேன்? 4வது அத்தியாயத்தில் இறைவன் சொல்லுகிறான், ஒமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹி வல் முஸ்தலஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாஇ வல் வில்தான். பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக நீங்கள் இறை பாதையிலே போராட தயங்குவதே என்று திருமறை வசனம் ஒன்று சொல்லுகிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது 28வது அத்தியாயத்திலே, ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த பூமியிலே எந்த மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த பூமியினுடைய அதிபதிகளாகவும் ஆட்சியாளர்களாகவும் வாரிசுகளாகவும் ஆக வேண்டும் என்று நாம் நாடி இருக்கிறோம். ஆக ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் என்பது இறைவனுடைய நாட்டம். ஆக இப்படி பல்வேறு வகைகளிலே இஸ்லாம் இந்த விடுதலை கோட்பாட்டை நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போது கேள்வி, எப்போது அந்த விடுதலை கிடைக்கும் என்பதுதான். விரிவாக பார்ப்பதற்கு முன்னாலே ஒரே வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், உலகத்தில் எல்லாவற்றிற்கும் அடிபணிவதை விட்டுவிட்டு இறைவனுக்கு மட்டும் அடிபணிந்தால் உனக்கு எல்லா விஷயங்களிலிருந்தும் விடுதலை. ஒரே வார்த்தையில் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், நீ எதற்கும் அடிபணியாதே, உன்னுடைய மன இச்சைகளுக்கு அடிபணியாதே, உன்னுடைய மூதாதையர்களுக்கு அடிபணியாதே, உன்னை போன்ற மனிதர்களுக்கு அடிபணியாதே, உன்னை போன்ற பிற படைப்புகளுக்கு அடிபணியாதே, எதற்கும் அடிபணியாதே. உன்னையெல்லாம் படைத்த அந்த இறைவனுக்கு மட்டுமே நீ அடிபணிகிற போது உனக்கு முழுமையான விடுதலை கிடைக்கும் என்று. இப்போ உடனே கேட்கலாம் தோழர்கள், இது என்னங்க இது, ஒரு அடிமைத்தனத்திலிருந்து இன்னொரு அடிமைத்தனத்துக்கு போக சொல்றீங்க, ஒரு சிறைச்சாலையிலே இருந்து இன்னொரு சிறைச்சாலைக்கு போக சொல்கிறீர்கள், கொதிக்கும் சட்டியிலே இருந்து எரியும் நெருப்பிற்குள் விழுந்த கதை என்று சொல்வார்கள். From frying pan to the burning coal. சட்டியிலே எரியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அடுப்புக்குள்ளே விழுந்த கதையாக இருக்கு, அங்கிருந்து இங்கே போக சொல்றீங்க, ஒரு அடிமைத்தனத்திலிருந்து இன்னொரு அடிமைத்தனத்துக்கு போக சொல்கிறீர்களே, இது எந்த வகையிலே நியாயம் என்று கேட்கலாம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் யாருக்கு அடிபணிகிறீர்கள்? உங்களைப் போன்ற ஒரு மனிதனுக்கல்ல, உங்களைப் போன்ற தகுதி படைத்த ஒரு மனிதனுக்கல்ல, உங்களையெல்லாம் படைத்த நுண்ணறிவாளன், பேரறிவாளன், அவனுக்கு நீங்கள் அடிபணிகிறீர்கள். அவன் நீதியாளன், அவன் அன்பாளன், அவன் அருளாளன், எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கின்றவன், எல்லா பிரச்சனைகளை பற்றியும் ஆழமாக அறிந்தவன், அவனுக்கு நீங்கள் அடிபணிகிறீங்க. உங்களை விட பல மடங்கு, பல மடங்கு, 100 மடங்கு, கோடி மடங்கு சிறப்புடைய ஒரு இறைவனுக்கு நீங்கள் அடிபணிகிறீர்கள். ஆக அது அடிமைத்தனத்தில் சாராதது.
அதன் மூலமாக நீங்கள் எந்த சுயமரியாதையும் இழக்க மாட்டீர்கள். மனிதனுக்கு மனிதன் அடிபணிகிற போது சுயமரியாதை நீங்கள் இழக்கிறீர்கள், சுயமரியாதை இழக்கிறீர்கள். இறைவனுக்கு அடிபணிந்தால் நீங்கள் சுயமரியாதை இழக்க மாட்டீர்கள். இறைவனுக்கு அடிபணிந்தால் உங்களுடைய எந்த உரிமையும் பறிக்கப்பட மாட்டாது. மனிதனுக்கு மனிதன் அடிபணிகிற போது மனிதனுடைய உயிர், உடைமை, கண்ணியம் எல்லாம் பறிக்கப்படும். இறைவனுக்கு அடிபணிகிற போது இவையெல்லாம் உங்களுக்கு மீட்டு தரப்படும். ஆக அப்படிப்பட்ட இறைவனுக்கு அடிபணிந்தால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இப்போது அது எப்படி ஒன்று ஒன்றா பார்க்கணும். முதலாவதாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. அடிப்படை கோட்பாடு என்ன? ஏகத்துவம். இந்த ஏகத்துவ கொள்கையை பின்பற்றினாலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இப்போ ஏகத்துவம்னா என்னன்னு சொல்லி சொன்னார் நம்முடைய சகோதரர் சிக்கந்தர் அவர்கள். இறைவன் ஒருவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவன்தான் படைத்தான், அவன்தான் உங்களுக்கு வழிகாட்டுவான், வழிகாட்டுதலின்படி நடக்கிறீர்களா என்று உங்களை கண்காணிப்பான், அதை பதிவு செய்வான், விசாரணை செய்வான், இறுதியிலே தண்டனையோ கூலியோ உங்களுக்கு வழங்குவான். இதெல்லாம் இறைவனுடைய பண்புகள். ஆக அந்த இறைவனை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. இது பெரிய விடுதலை கொள்கை, பெரிய விடுதலை கொள்கை. படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. நீ யார் காலிலையும் விழ தேவையில்லை, உன்னை போன்ற மனிதர்களுடைய காலிலே வணங்க தேவையில்லை. உன்னை விட அறிவிலே குறைந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவற்றை நீ வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. இவையெல்லாம் படைப்புகள், உனக்காக படைக்கப்பட்டதுப்பா. இந்த சூரியனும் சந்திரனும் யாருக்காக? உனக்காக. படைப்பெல்லாம் படைத்தான் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று. ஆக இந்த படைப்புகள் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் உனக்கு சேவகம் செய்வதற்காக படைக்கப்பட்டவை. போயும் போயும் அவற்றையா நீ வணங்கி கொண்டிருக்கிறாய். உனக்கு சிந்திக்கின்ற ஆற்றல் இருப்பது போல அவற்றிற்கு கிடையாது. ஆக நீ மனிதனையும் வணங்க தேவையில்லை, பிற படைப்புகளையும் நீ வணங்க வேண்டிய தேவையில்லை. இது உனக்கு மிக பெரும் விடுதலை கொள்கையாக அமைந்திருப்பதை நீ பார்க்கிறாய். இறைவனை நீ நேரடியாக நெருங்கலாம். ஏகத்துவத்தினுடைய ஒரு கோட்பாடு, இறைவனை நெருங்குவதற்கு எவருடைய துணையும் தேவையில்லை. There is no intermediary between God and man. கடவுளை நெருங்குறதுக்கு யார துணையும் தேவையில்லைப்பா. இது புரோகிதத்திலிருந்து விடுதலை, புரோகிதத்திலிருந்தும் மத குருமார்களிடமிருந்தும் விடுதலை. கடவுள் எங்கே இருக்கிறான்? திருமறை சொல்லுகிறது, உனக்கு மிக சமீபமாக இருக்கிறான், உனது பிடரி நரம்பை விட மிக அருகில் இருக்கிறான். நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், மிக நெருக்கில் இருக்கிறார். அவனை நெருங்குவதற்கு யாருடைய துணை தேவை? ஒருவருடைய துணையும் தேவையில்லை, நேரடியாக நெருங்கலாம். ஆகவேதான் இஸ்லாத்திலே மத குரு என்று ஒரு அமைப்பே கிடையாது. மத குரு, பிரீஸ்ட்ஹுட் என்று ஒரு அமைப்பு கிடையாது.
இஸ்லாத்திலே இமாம் தலைவர் உண்டு, ஒரு தொழுகையை நடத்துவோர் தலைவர். ஆலிம் அறிஞர் உண்டு. குரு என்ற வார்த்தையே இல்லை இஸ்லாமிக் டெர்மினாலஜியிலே. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பிரீஸ்ட், புரோகிதம், பாதிரி என்ற வார்த்தைகளே இஸ்லாத்தில் கிடையாது. ஆக இவர்களிடமிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கிறது. அடுத்தபடியாக இந்த ஏகத்துவ கொள்கை சிந்தனை முடக்கத்திலிருந்து விடுதலை. விஞ்ஞானம் நீண்ட காலமாக வளராமல் இருந்ததற்கு என்ன காரணம்? காரணங்களிலே ஒரு காரணம் என்ன தெரியுமா? படைப்புகளெல்லாம் கடவுள் என்று சொல்லுகிற போது மனிதன் அவற்றை குறித்து ஆய்வு செய்வதற்கு பயப்படுவான். மின்னல் என்றால் என்ன என்று சொன்னால் அது கடவுளுடைய ஒரு வாள், தீயினாலான கடவுளுடைய வாள் என்று அதற்கு சொன்னான். It is the fiery wand of God என்று. உடம்பிலே நோய் வந்தால், வைரஸ் நோய் வந்தால் அது அம்மை நோய், அதுக்கு வைத்தியம் பார்க்காத. இன்னைக்கு இருக்கு இல்லையா? இன்னைக்கு இருக்கு. நாங்கள் மருத்துவர்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அம்மை பீடித்திருக்கிறது, வைத்தியம் பார்க்காதே, கடவுளுக்கு கோபம் வந்துவிடும் என்று சொல்லுகின்ற தன்மை இன்றைக்கும் இருப்பதை பார்க்கிறோம். ஆக சிந்தனைக்கு முடக்கம். இஸ்லாம் என்ன சொல்லியது? இந்த சூரியன் சந்திரன் எல்லாம் உனக்காக படைக்கப்பட்டதையா? இதை குறித்து ஆய்ந்து பார், சிந்தித்து பார். வானம் பூமி படைக்கப்பட்ட விதத்திலும் இரவு பகல் மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல சான்றுகள் இருக்கின்றன திருமறை சொல்லுகிறது. பூமியிலே சுற்றித் திரிந்து பார், ஆராய்ந்து பார். குர்ஆனிலே பல வசனங்கள். விஞ்ஞானத்தை பற்றி சொல்லுகிற போது கிரேக்கத்தை சிறப்பாக சொல்லுவார்கள், அவர்கள்தான் விஞ்ஞானத்திற்கு முன்னோடி என்று. ஆனால் ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிரேக்க நாட்டிலே பிறந்த எந்த விஞ்ஞானியும் கட்டுரைகளை எழுதினார், They wrote essays. ஆனால் ஒரு பரிசோதனை கூட அவர்கள் செய்தது கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். Experimental science. Aristotle பல கட்டுரைகள் எழுதினார். He does not carry out even a single experiment. ஒரு பரிசோதனை கூட அவர் செய்தது கிடையாது. காரணம், அந்த கிரேக்க மித்தாலஜி, கிரேக்க புராணங்களுடைய தாக்கம், அதனுடைய ஆதிக்கம், சிந்தனை இருந்த காரணத்தினால் பயந்து போனான். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுப்பா, கடவுளுடைய படைப்புகள்லாம் ஆராய்ச்சி பண்ணால் கடவுளுடைய கோபம் வந்துடும் என்றெல்லாம் பயந்து கட்டுரைகளாக எழுதி கொண்டிருந்தார்களே தவிர அவர்கள் ஆராய்ச்சி பூர்வமாக எதனையும் செய்யவில்லை என்பது வரலாற்று உண்மை. ஆர்கிமிடிஸ் என்ற விஞ்ஞானி ஒரு ரோமானிய சோல்ஜியரால், சிப்பாயால் கொல்லப்பட்டார். ஆய்வுகள் செய்ததற்காக கொல்லப்படுகிறார். ஆக இதையெல்லாம் மாற்றி அமைத்து இஸ்லாம் சிந்தித்துப்பார். அதனுடைய விளைவு என்ன? எழுத படிக்க தெரியாதிருந்த அரபுக்கள் கையெழுத்து போடத் தெரியாதிருந்த அரபுக்கள் மக்காவிலே எழுதப்படத்துள்ள எண்ணிக்கையே ஒரு டஜனை தாண்டாது. அவர்கள் கிட்டத்தட்ட 600 ஆண்டு காலம் விஞ்ஞானத்திலே கோலோச்சினார்கள். அதெல்லாம் உங்களுக்கு எந்த தவறான தகவலையும் தரவில்லை. நீங்கள் எந்த ஒரு புத்தகத்தை, வரலாற்று புத்தகத்தை புரட்டினாலும் கிபி 7வது 8வது நூற்றாண்டிலிருந்து 16வது நூற்றாண்டு 14வது நூற்றாண்டு வரை உள்ள விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் முஸ்லீம்களாகத்தான் இருப்பார்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதனால் புரட்டி பார்த்துக்கிடுங்க. அதற்கு பிறகுதான் ஐரோப்பியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வருகிறார்கள். அதற்கு பிறகுதான் ஐரோப்பியர்கள் முஸ்லீம்கள் விட்டு சென்ற இடத்திலிருந்து தான் அது தொடர்கிறது. ஆக ரெனேசன்ஸ், ஐரோப்பியனுடைய மறுமலர்ச்சி முஸ்லீம்கள் விட்டு சென்ற இடத்தில் தான் ஆரம்பமாகிறது. இந்த உற்சாகத்தை இந்த மக்களுக்கு அளித்தது எது? இஸ்லாம். சிந்தித்துப்பார் என்று. ஆக இந்த ஏகத்துவ கொள்கை என்பது மிக பெரும் ஒரு விடுதலை கொள்கை. அடுத்தது மூட நம்பிக்கைகளிலே இருந்து விடுதலை. சகுனம், ஜோதிடம், நல்ல காலம் கெட்ட காலம், கண்டதுக்கெல்லாம் பயப்படுறான். காக்கையை பார்த்தா பயப்படுறான், பூனையை பார்த்தா பயப்படுறான், பல்லியை பார்த்தா பயப்படுறான். பல்லியால் என்னையா செய்ய முடியும் உனக்கு? உன்னுடைய தலைவிதியை பல்லி நிர்ணயம் செய்து விடுமா? காக்கை நிர்ணயம் செய்து விடுமா? அல்லது ஒரு விதவை பெண் குறுக்கே வந்தால் அபசகுனம் என்று சொல்லுகிறாயே, அவர்களுக்கு அவ்வளோ சக்தியா? இஸ்லாம் சொல்லுகிறது இல்லை இல்லை, முயற்சி உன்னுடையது, முடிவு இறைவனுடையது. இஸ்லாத்தினுடைய கருத்து தான். முயற்சி உன்னுடையது, முடிவு இறைவனுடைய. நீ முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யாமல் வெற்றி என்பது கிடையாது. கொடுக்குற தெய்வம் கடவுள் கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் கொடுக்காது. நீ முயற்சி செய்ய வேண்டும். அன் லைசலில் இன்சான் இல்லா மாசா, குர்ஆன் சொல்லுகிறது. எவர் முயற்சித்தாரோ அவர் பெற்றுக்கொள்வார் என்று. ஆக முயற்சி நீ செய்ய வேண்டும். அந்த முயற்சியை வெற்றியாக்கி தருவதும் வெற்றியாக்கி தராமல் இருப்பதும் இறைவனுடைய பொறுப்பு. சில சமயங்கள் வெற்றி ஆகலாம், வெற்றி ஆகாமலும் போகலாம், இல்லையா? சில சமயங்கள் நான் கடுமையாக முயற்சி பண்ணுறோம், தோற்று போகிறோம். ஆக அது இறைவனுடைய கரத்தில் இருக்கிறது. ஆக பூனைக்கோ காக்கைக்கோ பல்லிக்கோ விதவை பெண்ணுக்கோ